ஓம் சரவண பவ உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒலியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோமலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மக்காரகன் சனி பகவான் வந்து பயிற்சியாக போகிறாரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னால் அதிகனால் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்கிறோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதுலாம் யாருன்னா சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மத்த ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல நம்ம என்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக் பாஸ் தான் விஜய் டிவி பிக் பாஸ் தான் ஓட முடியாது ஒழிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினைச்சுக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்கிறேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நமக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்கும் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் நம்ம பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தனையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் நன்றி உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி மறக்கூடிய அடுத்த பிறவிலையாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோலே நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி கண்ணீர ராசிக்கும் சிறப்பான பராபலங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் இதை எப்படி வந்து நம்ம டேக்கிள் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் நான் அதே போல் நம்ம மகாபாரத்தில் வர மகாபாரதத்தில் நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கு இல்லையா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அவர் எப்படி இருக்காரு அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நமக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன்னைந்து ஒம்போதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கே ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்போது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களோட நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளுக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே ப்ளைண்டாக பார்க்கக்கூடாது அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறாரு அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற பாடங்களில் நம்ம பிறப்பு ஜாதகம் தான் நமக்கு வந்து முழுமையான துல்லியமான பங்களை கொடுக்கும் அப்போ இப்போ பிளேஸ் ஆகக்கூடிய கும்பத்திலிருந்து அவருடைய மூலத்திரிகோணம் பலம் பெற்ற இருந்து கால சக்கரத்தின் பதினொன்றுல இருந்து பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவார் அதை இயற்கை இருந்து உலக இருந்து அதே போல நாடுகளுக்கு இரு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் வாழ்வாதாரத்திலிருந்து அரசியல்ல இருந்து அதே போல நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதான் அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளை வந்து தெளிவாக காணலாம் பதிவை கேளுங்க இதுல வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களை எல்லாம் தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் மேஷராசி மேஷலக்னத்திற்கான சனிப்பயிற்சி பலன்களை காணவிருக்கிறோம் காலச்சக்கரத்தின் ஆரம்ப வீடு அப்படின்னு வந்து சொல்லலாம் இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நீங்க பாத்தீங்கன்னா அஸ்வினி பரணி கார்த்திகை இந்த மூன்று கேட்டகரியில் நட்சத்திரங்கள் இருக்குது இப்போ மேஷத்துக்கு இது வந்து ஏழைச்சனியில் ஆரம்ப காலகட்டம் எந்த தரப்பினருமே தசா தசாபுதி சிறப்பாக இருக்குது இல்லை எங்களுக்கு வந்து அந்த புத்தியே வரல எங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல பிளேஸாக இருக்குது அப்படின்னா கூட ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் தாக்கங்கள் நம்ம வந்து கடந்து தான் வரணும் இதுதான் வந்து நிதர்சனம் ஏன்னா அவர் கர்மக்காரகன் நம்ம வந்து பெரிய மகான்கள்லாம் கிடையாது நம்மளையே அறியாமல் ஒரு சில தவறுகளை செஞ்சுருப்போம் போன ஜென்மாவில் நம்ம என்ன பண்ணமோ இந்த ஜென்மாவில் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளை சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் அதாவது ஒரு காட்டில் எப்படி ஒரு புளி சிங்கம் கரடி இதெல்லாம் இருக்கும்பொழுது அங்கேயே மான் அதே போல் குதிரை அது அடித்து தின்னக்கூடிய விலங்குகளும் வாழுதோ ஒரே காட்டில் தான் இவங்க எல்லாருமே வாழ்கிறாங்க ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்வாதாரம் ஒன்று தாக்கி சாப்பிட்றதுல இருக்குது அப்படிங்கிற அந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்நாளையும் யாருக்கும் வந்து ஒரு பீஸ்ஃபுல் லைஃப்ன்றதே ரொம்ப வந்து அரிது தான் எல்லாத்தையுமே கடந்து வரணும் அந்த பக்குவ நிலை அந்த நிலை எப்போ நம்மளுக்கு வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேபிளாக இருக்கும்போது அப்போ சனி காலத்தில் வந்து நம்ம ஸ்டேபிளாக இருப்போமா அப்படின்னா நம்மளை ரொம்ப ஒரு ஆசோலேஷன் மைண்டடாக ரொம்ப வந்து ஒரு வேவரிங் மைண்டடாக நம்மளால் வந்து எல்லாமே நல்லதாகவே தெரியும் நம்ம கண்ணுக்கு நல்லது கெட்டது எது பகுத்தறிவு பார்க்குறதுலாம் இங்கே வந்து இன்பேலன்ஸ்டாக இருக்கும் அப்போ அதை நம்ம கர்மா வேலை செய்கிறேன்னு சொல்லுவோம் இல்லையா நான் நல்லா தான் பாருந்தேன் என்ன என் கர்மாவோ தெரில இப்படி போய் நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி சூழலே தான் இந்த காலக்கட்டை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மேஷ ராசியில் வந்து ஒரு வயது குழந்தையிலருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் இருக்குது இதில் ஃபஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டு நம்ம வந்து பிரிச்சுடுறோம் இது எப்படி எடுக்கிறது அப்படின்னா நம்ம பின்னாடி விரிவாக பார்க்கலாம் இதை இப்போ உங்களுக்கு வந்து இப்போ சந்திரனுடைய சனி இருக்குது இல்லை சந்திரனுக்கு முன்பின் வீடுகளில் சனி இருக்கும்போதும் உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக நம்ம எடுத்துக்கலாம் சந்திரனை தொட்டு ஒரு ரெண்டு வீடுகளில் சனி இருக்கும்போதும் ஏழரை சனியாக நம்ம வந்து இதை வந்து நம்ம கால்குலேட் பண்ணுறோம் சந்திரனோடவோ சந்திரனுக்கு முன்பின் வீடுகளில் இருக்கும்போது நம்ம ஏழரை சனி காலகட்டத்தில் பறந்துருப்போம் அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு இருபத்தேழு வயதுக்குள்ளே ஒரு சிலருக்கு ரெண்டாவது ரவுண்ட ஆரம்பிக்கும் அப்படிலாம் பிறப்ப நாங்கள் தள்ளி தான் பிறந்திருக்கிறவங்களுக்கு இருபத்தேழு வயதுக்குள்ளே முதல் ரவுண்டாக இருக்கும் இப்போ நம்மளுக்கு ஒரு நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே மேக்ஸிமம் ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு செகண்ட் ரவுண்டாக இருக்கும் ஐம்பத்தைந்து வயதை கடந்தவர்களாக இருந்தால் தேர்ட் ரவுண்டு அதுக்கு மேலே ஒரு எழுபது வயது கடந்த மாதிரி தான் ஃபோர்த் ரவுண்டு கூட இருக்கும் அப்படின்லாம் இது வந்து பிரே சனி பொங்கு சனி நமக்கு வந்து தங்கு சனின்னு வாங்க மாரக சனின்வாங்க எப்படி வேண்டுமானாலும் வேலைக்கும் இப்போ என்ன பண்ணணும் மேஷர் ராசி லக்னக்கார அன்பர்கள் ஏழரை சதி வந்துருச்சு அப்படியே நம்ம பயந்து உட்காந்துட முடியுமா அன்றாட வாழ்வை வந்து நம்ம வந்து கடந்து தான் வரணும் இந்த காலகட்டம் மேஷராசி அன்பர்கள் முதல் ரவுண்டாக இருக்கவங்களுக்கு நிறைய செலவினங்கள் இருக்கும் ஒரு விரைய செலவு எதை தொட்டாலும் ஒரு விரைய செலவு அது உடல் ஆரோக்கிய குறைபாடு ஒரு ஹெல்த் இஷ்யூ வேலையில் நிறைய அலைச்சல் திருச்சல் இருக்கும் இங்கே அங்கேட்டு ஒரு இருக்கும் இந்த அலைச்சல் திரிச்சல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க பன்னிரெண்டு சனி அமர்ந்துருக்கிறார் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானாதிபதி பதினோராம் அதிபதி அப்போ இங்கே வந்து ஒரு உங்களுடைய எனர்ஜி வந்து விரயமாக போகுதா உங்களுடைய டைம் விரயமாக போகுதா உங்களுடைய பணம் விரயமாக போகுதா அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம் ஏன்னா வந்து இந்த காலகட்டம் அலைச்சல் திருச்சலோடு ஒரு வேலையை மேற்கொள்ளும் வேலையில் வந்து ஒரு டைம் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாது அந்த டைமை கடந்து நம்ம வந்து உழைக்க வேண்டியிருக்கோம் நீங்கள் அந்த மாதிரி வேலைக்காக நீங்கள் கூடுதலாக உழைக்க போடும்பொழுது ஒரு அலைச்சல் திருச்சிலோடு இருக்கும்போது உடல் விரையும் நீங்கள் ஏற்படுத்தணும் நம்முடைய உழைப்பு நீங்கள் அதிகமாகும்பொழுது நம்மளுடைய ஒரு உடல் சுகவீனம் ஒரு பொருளாதார விரயம் இதெல்லாம் மட்டுப்படும் ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் ரெண்டு ஆறு ஒன்பது அப்போ ரெண்டு என்ற தனம் குடும்பம் வாக்குஸ்தானம் அந்த பொருளாதார விலையும் கையிருப்பு கு அதே போல் நம்மளுக்கு வந்து ஒரு தொழில் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய நம்மளுடைய டெய்லியும் அன்றாடம் வருமானம் அதே போல் ஒரு சர்வீஸ் ஒரு நோய் கடன் எதிரி இந்த விஷயங்களில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அனுகூலமான நிலையை வந்து எதிர்பார்த்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வேலையில் எந்த ஒரு நம்ம வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாமல் அந்த வேலைக்காக நம்ம ரொம்ப சமர்ப்பிக்கிறது நம்ம தொழிலில் வெற்றி பெறணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஒரு ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்று கிடைச்ச தொழிலை நேசிக்கணும் இல்லை நமக்கு பிடிச்ச தொழிலுக்கு போகணும் பிடிச்ச தொழிலுக்கு எல்லாருக்கும் கிடைக்குதா கிடைக்கிறோம் சம்மந்தமே இல்லாத ஒரு வேலைக்கு போகணும் அதனால் இந்த காலகட்டம் மேஷராசி அன்பர்கள் நமக்கு கிடைக்கிற வேலையை நம்ம எடுத்துக்கணும் நான் ஏற்கனவே இளைஞர்களுக்கு அதான் சொல்லுவேன் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் எப்போவுமே வந்து அதிகப்படியான ஸ்ரத்தை போடணும் ஏன்னா உங்களுக்கு பாரதாதிபதியாக இருக்கிறார் இந்த காலகட்டம் தொழிலில் உடன் பணிக்குழுவில் மேலே அதிகாரி இவங்கக்கிட்டெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கும் மார்ச் ஏப்ரல் மே வரைக்குமே உங்களுக்கு சுக்களும் கொஞ்சம் உச்சமாகி அவர் கொஞ்சம் ஃபேவரபிளாக பண்ணிவிடுவார் அப்போ என்ன பண்ணால் கஷ்டம் தான் நம்ம அதை உழைக்கக்கூடிய ஒரு இதுவும் வந்து நமக்கு கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும் படிப்பை விட்டு வேறு எந்த சிந்தனையும் போகக்கூடாது ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது வெற வெளியூரில் தங்கி படிக்கிறது படிப்புக்காக ரொம்ப எஃபர்ட் போடுறது அதற்கான ஒரு நிறைய ஒரு முயற்சிகளை எடுக்கிறது ஒரு தடவை முடியாது ரெண்டு மூணு தடவை அந்த செயல்களை செய்கிற மாதிரி இருக்கும் உங்களுடைய பெரியவங்களை வந்து கொஞ்சம் ஆலோசனை கேட்டு நீங்கள் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் அதே போல் இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டம் நிறைய வந்து ஒரு பணிச்சுமை மனச்சுமை இதெல்லாம் இருக்கும் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம் ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குருவுடைய பயிற்சி வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஏக்கம் ரெண்டாவது ரவுண்டாக இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுபகரியங்களாக இருக்கும் ஒரு வீடு கட்டுவோம் ஒரு லோனில் ஒரு வண்டி வாங்குவோம் அப்படி இல்லை ஏதாவது வந்து ஒரு முதலீடுகளை செய்வோம் ஒரு தேவைக்கான ஒரு தான் ஒரு டஸ்ட்டு ஈடுபாடு நாலு பேருக்கு நல்ல விஷயங்களை செய்வது இந்த மாதிரி உங்களை வந்து பில்டப் பண்ணிக்கோங்க அதே போல் ஒரு மூணாவது ரவுண்டாக இருக்குதுன்னா யார்கிட்டையும் இந்த எதிர்பார்ப்பையும் வச்சுக்காதீங்க உங்களுடைய வேலை நீங்கள் ஒன்றுன்னு இருங்க அடுத்தவங்ககிட்ட எதிர்பார்த்து வாழ்மன்னு நினைக்காதீங்க இந்த காலகட்டம் அடுத்தவருடைய உதவி கிடைக்காது உங்களுடைய திறமையும் உங்ககிட்ட இருக்கிற பொருளும் உங்கள்கிட்ட நீங்கள் இது வரைக்கும் கடந்து வந்தீங்களே அனுபவம் அதை வைத்து நீங்கள் பக்குவமாக கடந்துடணும் உடல் ஆரோக்கியத்திலையும் அடுத்தவங்ககிட்ட எந்த எதிர்பார்ப்பும் வைத்துக்கொள்ள போது இந்த ஏழ்ச்சி உங்களை வந்து என்னமே செய்யாது அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்புறம் நாலாவது ரவுண்டாக இருக்குது ஒரு சிலருக்கு அப்படின்னு இருக்கும் ஒரு எண்பது வயதை கடந்தவங்களுக்குலாம் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்துட்டு எப்போவும் இறைவனுடைய திருநாமங்களை சொல்லிட்டு நம்ம கடந்து வந்துடணும் குடும்பத்தில் ரொம்ப கவனம் இருக்கணும் ஒவ்வொரு வருவாகி ஒவ்வொரு பைசாவும் நம்ம வாங்கினா கூட இறைவனுக்கு நன்றி சொல்லணும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறோமோ முதலீடு இந்த காலகட்டத்தில் போடுறதை தவிர்க்கணும் ஒரு வெளியூர் வேலை வாய்ப்பு ஒரு நான் பண செலவு பண்ணி போகிறேன் இல்லை ஒரு முதலீடு பண்றதுக்குள்ள அவங்க சுய இந்த காலகட்டம் நம்ம வந்து ஆய்வு செய்து கொள்ளணும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு கையிருக்கு பணம் வந்து குறைய போகுது அப்போ நம்ம என்ன பண்ணோம் இந்த காலகட்டம் நம்ம ஒரு நல்ல விஷயங்களாக பண்ணிக்கிறதோ இல்லை போக போகிற பைசாவை நம்ம மனம் மோந்து நாலு பேருக்கு ஒரு தர்ம காரியங்கள் பண்ணிடுறது இதெல்லாம் ரொம்ப நம்ம வந்து சாதகமாக ஒரு அனுகூலமாக செய்து கொள்ளலாம் உடல் ஆரோக்கியத்துலேயும் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும் இவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்குறாரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் தொழில் அன்றாட வேலை உணவு பழக்க வழக்கம் உங்களை வந்து ஒரு டைம் பாக்ஸ்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது ஒரு நியமனங்களை வகுத்து கொள்வது உங்களை வந்து இந்தந்த டைமில் இந்தந்த வேலை அப்படின்னு ஷெட்யூல் பண்ணிட்டாலே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகிடும் அதே போல் கிராட்டிடியூட் இஸ் ஆட்டிடியூட் லிவிங் டு கிவ்விங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப இருக்கும் ரொம்ப இருக்கணும் அதெல்லாம் வந்து பண்ணிங்கன்னா நிறைய தான தர்மங்கள் பண்ணும்போது ஒரு ட்ரெஸ்ட்டு ஈடுபாடு இருக்கும்போது நன்றி இருக்கும்போது ஏன்னா பன்னெண்டில் வரக்கூடிய சனி வந்து மற்றவர்களோட ஒரு இணைந்து போகக்கூடியது மற்றவருடைய ஒரு ஒத்துழைப்பில் அந்த காலகட்டத்தில் வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்கும் அதனால எல்லாரையுமே ஒரு அனுசரித்து போகக்கூடிய பக்குவம் நம்மளுக்கு இந்த காலகட்டம் வேணும் எந்த இடங்களில் சனி வந்தாலுமே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படியே நம்ம ஒரு லக்ஸுரியாக கடந்து கிடையாது ஏன்னா விரே வருகிறார் அப்போ எல்லா விஷயங்களையுமே அப்போ பார்க்கக்கூடிய பத்தாம் பார்வை கர்ம பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குற அப்போ வழி உறவில் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் அந்த உறவுகளை ஏதாவது நம்ம குடும்பத்தில் ஒரு கர்ம காரியங்களை நம்ம சந்திக்க நேரிடும் தந்தை கூட நிறைய வாக்குவாதம்லாம் வைத்து கொள்ளாதீங்க அவர்கிட்ட ரொம்ப இன்னும் வந்து அவர் அவருடைய ஆரோக்கியத்தில் அவர்கிட்ட நடந்துக்கிறதுல நம்மளுக்கு ஒரு பொறுமை சகிப்புத்தன்மை பொறுப்புணர்வு இதெல்லாம் ரொம்ப இருக்கும் நம்ம பூர்வீக சொத்து பிரச்சனை இன்னும் இருக்கா அவங்களுக்கு ஒரே பிரச்சனையாகவே ஒரு சொத்து இருக்கும் மேஷம் இல்லையா எனக்கு ஒரு பிரச்சனைக்கான சொத்துலாம் இருக்கும் ஒரு சிலருக்கு தசாபுதிலாம் சிறப்பாக இருக்கும்போது இருந்து ஒரு வெளிவரக்கூடிய ஒரு எல்லாம் கிடைக்குமே இந்த காலகட்டம் மேஷம் எதற்குமே கவலைப்பட வேணாம் உங்களை டெய்லியும் வந்து ஒரு ஒன் ஹவர் ஒரு எக்ஸசைஸோ ஒரு ஆக்டிவிட்டியோ நீங்கள் வந்து உங்களை நல்லா வந்து ஒரு ஆக்டிவாக வச்சு கொடுக்கும்போது இப்போத்தில்தான் ஆரம்பிச்சிருங்க ஐ கேன் டூ இட் அப்துல் கலாமுடைய ஐ ஐஎம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐஎம் பேவிங்னா டுடே இஸ் டே இது உங்களுக்கான தாரக மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அதே போல் எப்போது நீங்கள் வந்து அப்ராமி அந்தாதி பாடலை படித்து வருவது நாற்பதாவது பாடலையும் எழுபத்தைந்தாவது பாடலையும் அதே போல் நமக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலையும் நீங்கள் வந்து படித்து கொண்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப வந்து சிறப்பாகவே இருக்கும் அந்த பாடலை விட்டு டெய்லியும் நீங்கள் வந்து கேட்டு எப்பேற்பட்ட நம்மளுடைய விதியையும் இந்த காலகட்டங்களில் நம்ம அதெல்லாம் பணம் கர செலவாகும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சாச்சு திட்டமிட்டு செலவு பண்ணும்போது இந்த காலகட்டம் ரொம்ப வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் சுப விரயங்களை வந்து நிறைய செய்து கொள்ளுங்கள் முத தொழிலை முதலீடு செய்வதில் யூக வணிகங்களில் இதெல்லாம் வந்து யாருன்னா ஒரு கவர்ச்சிகரமாக பேசி ஒரு இதெல்லாம் வந்து எங்களுக்கு போடுங்க அப்படின்ட்டு போய் பண்ணிவிடுவோம் இல்லையா அந்த ஒரு பேங்க்கில் ஒரே மாதிரி நம்ம வந்து ஒரு சில கவர்ச்சிகரமாக அந்த பேசி இந்த இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு நம்ம அந்த சிட்டு சிட்ஸ்லாம் போய் சேர்ந்தோம் சிட் பண்ணி நிதி நிர்வாக மோசடியில் நம்ம மாட்டிடக்கூடாது அதுதான் அங்கே வந்து நான் உங்களுக்கு ஆணித்தரமாக வலியுறுத்துகிறேன் மற்றபடி மேஷம் உங்களுக்கு குரு பயிற்சி ஆன உங்களுடைய ஏழு ஒன்பது பதினொன்று இதையெல்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவும் ஆக்டிவேட் பண்ணுவார் தொழில் நல்ல ஒரு சிறப்பான தொழில் அதற்காக ஒரு அயராத உழைப்பு இந்த காலகட்டம் ஒவ்வொரு விஷயத்திலும் அது இருபத்தி ஏழு வயதுக்குள்ளே இருந்தாலும் இல்லை ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருந்தாலும் இல்லை ஒரு நம்ம வந்து ஒரு எழுபத்தைந்து வயது அதுக்கப்புறம் ஒரு எண்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க அனைவருமே இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் மேஷராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அந்த காலகட்டங்களில் வேலை செய்கிற இடங்களில் மேலதிகாரி உடன்பணி புரிபவர்கள் ஏற்கனவே நம்பிக்கைக்குரிய ஆட்கள் உங்களுக்கு கிடைப்பது அறியுது அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும் அதே போல் பரணி நட்சத்திரக்காரர்கள் பார்த்திங்கன்னா நிறைய டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும் அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு அதாவது நம்ப வேண்டியவங்களும் நம்ப மாட்டிங்க நம்ப வேண்டாதவங்களும் நம்புவீங்க அதனால் அப்படியே வந்து ஒரு நியூட்ரலாக வந்துடுங்க யார் மேலேயும் ரொம்ப உறவுகள் மேலே ரொம்ப எதிர்பார்ப்பு வைக்காதீங்க இவங்க வந்து நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு ஒரு பிளைண்டாக நம்பிடாதீங்க ஒவ்வொரு சூழல் ஒருத்தருடைய ஒருத்தவங்க நல்லவங்களா கட்டவளாக ஆக்கிறது நம்ம சூழல் அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து நடந்து கொள்வது அப்படின்னு ரொம்ப பக்குவமாக போ போயிடுங்க எதிர்பார்ப்புகளை நிறைய வைத்து கொள்ளாதீங்க அதே போல் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப திருமண வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க இல்லை ஒரு திருமணமே நடக்குதுன்னாலும் நிறைய ஃபேமிலியில் வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க கூட பிறந்த கிட்ட இருந்து இந்த காலகட்டம் தொழில் திருமணத்திலேருந்து அதே போல் உடல் ஆரோக்கியத்திலேருந்து பணப்பிரச்சனையிலேருந்து ஒரு இடம் மாற்றத்துலேருந்து எல்லா விஷயங்களிலும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து சந்திப்பீங்க அதனால் ரொம்ப கவனமாக ரொம்ப வந்து ஒரு நிதானம் பொறுமை சகிப்புத்தன்மை பொறுப்புணர்வு அதே போல் அயராத உழைப்பு தெய்வ நம்பிக்கை ஒரு டிவைன் எனர்ஜி எப்போயும் உங்களோட இருக்கணும் அந்த மாதிரி பார்த்து கொள்ளும்போது ஏழரை சனி ஒரு பெரிய விஷயமே இல்லை ஒரு இதுவே கிடையாது உங்களுக்கு அவர் பத்து பதினொன்று கூடையவர் நல்ல சிறப்பான தொழில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்றங்கள் இதையெல்லாம் கொடுத்துருவார் நீங்கள் உழைக்க தயாராக இருக்கும்பொழுது முதலீடு பொருளாதாரத்தை வந்து நம்ம செய்ய போடுறது தொழிலில் அதே போல் வெயிலில் கொடுக்கறது கையை விட்டு பணம் போகிறது இதெல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும் வாக்கில் கமிட்மெண்ட்ஸில் அதே போல் இப்போது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நம்ம கடமைகளை நம்ம சரிவர செய்யும்போது நம்ம சனீஸ்வர பகவான் கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க அது நல்லதும் சரி கெட்டதும் சரி நம்மளுக்கு என்ன மாதிரியான புதிகள் நடக்குது அதை வைத்து தான் இதில் இருக்கக்கூடிய பலன்கள் இதெல்லாம் ஒரு முப்பது சதவீதம் வந்து நம்மளுக்கு ஆப்டா வரும் மற்றபடி அவங்களுடைய தசாபுதிகள் தான் அவங்களுக்கு அதனால அஷ்டமச ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்னு நம்ம அவனை அஞ்ச வேண்டியதே கிடையாது மேஷம் இந்த காலகட்டம் சனிக்கிழமை தோறும் மதியம் ஒன்று டு ரெண்டு நம்ம ஒரு அன்னதானம் பண்ணுறது இல்லை உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளில் அப்படி இல்லை இதில் இருக்கக்கூடிய அஸ்வி நட்சத்திரம் ஒவ்வொரு மாதப்பரப்புலேயும் அன்னதானம் பண்ணணும் அன்னதானம் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுடைய வாழ்நாள் அதை எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட பதினோரு ரூபா இருபத்தோருவா சில்லறை பனை வைத்து தரும்பொழுது மேஷம் என்றைக்குமே வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றத்தின் பாதையில் அது ஏழரை சனியாக இருந்தாலும் கூட ஏன்னா நம்மளுக்கு இதிலேயே கேட்டகரி பிரிச்சிருக்கும் எதுலையுமே நம்ம ஒரு அப்ஸ் அண்ட் சந்திக்க போகிறோம் அதை எப்படி இறைவனை வந்து நமக்கு கெட்டியாக அந்த காலகட்டம் பிடிச்சிக்கணும் பிடிக்கும்போது எந்த சூழலும் அவர் நம்மளுடைய நம்ம கையை பிடிச்சிட்டு வருவார் ஒரு இருட்டில் போகிறோம் போது நம்ம கையை பிடிச்சிட்டு யாருன்னா வந்தாங்கன்னா நமக்கு ஒரு தைரியமாக போவோம்ல அது தான் இறைவனுடைய பிரார்த்தனை வழிபாடு டெய்லி நித்திய வழிபாடு வச்சுக்கோங்க உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பாதையை உங்களுக்கு காட்டும் இந்த பழங்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் சொல்ல வச்சு பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்துல இப்போ என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் நிறைய ட்ரஸ்ட் ஈடுபட அதையே உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா இந்த காலகட்டம் வந்து நம்ம டக்குன்னு எடுத்த உடனேயே எல்லாத்தையுமே ஒரு பிளைண்டாக நம்புறதோ ஒரு அவசரப்படுறதோ ஒரு கோவம் முன்கோபம் வச்சுக்கிறதோ இதெல்லாம் மட்டும் தவிர்த்திச்சின்னா மேஷம் என்றைக்குமே ஒரு சிறப்பான மேன்மையோடு எல்லா சூழல்லையும் கடந்து வந்துடும் அப்படின்னு வந்து தைரியமாக சொல்லலாம் மேஷராசி லக்னக்காரன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துகள் தெரிவித்துக்கிறேன் வாய்ப்பு இருப்பவர்கள் திரு திருக்கொல்லிக்காடு திருநள்ளாறு குச்சானூர் இப்படின்னு சனிஸ்திர தலங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது சென்றுவாங்க அதே போல் நிறைய சிவ வழிபாடு வைத்துக் கொள்ளுங்கள் சிவ வழிபாடு வைத்துக் கொள்ளும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி வ பலன்கள் வந்து சொல்லியிருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்போ உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்லை சனி எந்த ஸ்தானங்களில் உட்காந்துருக்காரு பெரும்பாலும் பத்து பதினொன்று அப்படி உட்காந்துருக்காரு இல்லை மூணு ஆறு ஸ்தானங்களில் உட்காந்துருக்காரு உங்கள் லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்ற போது நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பாஸ்ட எடுத்துக்கலாம் சனிவோட வந்து ஒரு சுக்கரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தால் உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும்பொழுது பகைகங்களோடு இருந்து அவர் தசை நடத்துறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு சுக்கர தசா குரு தசா ஒரு புதன் நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொன்னலாம் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையும் எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துடுவாரு ஒரு சனி பகவான் வராதுனாலே அந்த பாவத்தை நம்மளை சரி பண்ணி கொடுக்கணும் அப்ப நீங்க வந்து எதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கா இல்லை உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில உங்களுக்கு சிந்தனை தெளிவில்லாமல் உங்கள் தொழிலில் பிரச்சனை இருக்கா அதே போல் நீங்கள் சமூகத்துக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கான்னு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இந்த வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்திருந்தோம் இதை நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மறுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்ப வரக்கூடிய இந்த ஏழரை கண்டு நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மொழியும் இந்த ஜென்மத்தில் பண்ணுறது அடுத்த ஜென்மத்தில் ரெண்டாறு பத்தா வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்தது தான் இந்த காலகட்டத்தில் நாலு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்களில் இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால் சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணும்ன்றதையும் சொன்ன பதிவுகள்ல இருந்து தெரிந்து கொள்ளுங்க இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு குச்சானூருக்குலாம் சென்று வாங்க அங்க போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது ஆரோக்கிய குறைபாடு இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்துலேயோ இல்லை அமாவாசையிலேயோ இல்லை அஷ்டமி நாட்களில் பைரவருக்கோ நீங்கள் வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது அதே போல் நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனி பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூ துப்புரவு பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய் செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்கள் ஒரு முள் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்சங்காய் ஊர்காவோட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு இருபத்தோருவா ஐம்பத்தோரு ரூபா வைத்து ஒருவருக்காவது முழுமையாக கொடுங்க ஒரு பெட்ஷீட்டு செருப்பு கொடுக்கும் பொழுது சனிக்கிழமை ஒவ்வொரு மாத நீங்கள் வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம் ச அதே போல் நவகரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து இந்த வெறும் நலனை தீபம் போட்டால் போதும் அது ஒரு ஒன்பது முறை வளர்ந்து வந்தால் போதும் வைஸாக வளம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க இந்த கோச்சாரத்தில் சனிப்பயிற்சியால் நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்களில் வந்து இந்த புத்தி உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால் ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி எந்த இருந்தாலுமே அவரை சாதகமாக்கிக்கொள்ள இறைவனை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த நம்முடைய சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பேக்கெட்டோட தானமாக கொடுக்குறீங்களோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலும் சம்பளத்தை வந்து மாலையாலாம் கோத்து போட்டுடாதீங்க எலுமிச்சம்பளத்தை மாலையாலாம் கோத்துட்டா அதுக்கு வந்து இப்போ இந்த பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க த சாமிகிட்டே எலுமிச்சம்பழம் வச்சு உதிரியாக கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதமாக போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழத்தை ஒரு இப்போ சகப்பு துணியில் நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில தொட்டு தொட்டு ஒரு ஒரு எலுமிச்சம் மரத்தை எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு மஞ்சத்தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்று உங்கள் கூடையை வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்கள் இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்பொழுது அந்த எலுமிச்சம்பழம் சம்பளம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்கள் இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாகிடுதுமானா உங்கள் கிட்டே இருக்கிற அத்தனை கண்டுஷ்டியும் போயிடுச்சுன்ட்டு நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்தில்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முந்நூற்றைந்து நாளும் எப்போ நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லேயும் போகலான்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் எத்தினமும் பண்ணும் பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்ஸசைஸ் அதே போல் சா உணவு பழக்க வழக்கத்தில் இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நலன் தமையந்தி படம் பார்ப்பது ஹரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்லை அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழரை தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆகிடும் ஒன்று நாலு ஏழு பத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்தில் அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்மசனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு கண்ட சனிகளாக இருக்க உங்களுக்கு பத்திர சனி வரவர்களாக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவாக எப்பவுமே இந்த சரித்திர கதைகள் சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பார்க்கும்போது மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்குவதுக்கு தான் இந்த செயல்பாடுகள்லாம் இல்லை எல்லா விதமான செயல்பாடாக சொல்லியிருக்கிறேன் யார் யாரால் என்னென்ன முடியுமோ தாராளமாக பின்பற்றுங்க வாரத்தில் ஒரு நாள் உங்கள் குழந்த கிழமையில் எழுந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தெய்வம் போடுவீங்களோ இல்லை ஆர்ட்டி ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ ஞாயிற்றுக்காமனா ஆர்ட்டி ஏழு சூரிய ஒரையாக வரும் அதே போல் ஒன்று டு ரெண்டு சூரிய ஒரையாக வரும் அதே போல் இரவு எட்டு டு ஒம்போது அதே சூரிய ஒரே வரும் இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ இல்லை நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்தில் விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலரு கேட்பது அதே போல் அனுமன் சாலிசா அதே போல் பைரவாஷ்டகம் அஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையாக பாருங்கள் இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியையும் நீங்க பெற்றுக்